மேரி வந்திருக்கா போல இருக்குடி. மேரி, ஏய் லக்ஷ்மி, இங்க வாயே. தண்ணி காஞ்சிருச்சுன்னு அம்மா சொல்ல சொன்னாங்க.
சரி போ. ஏண்டி நேத்தே ஊர்ல இருந்து வந்துட்டேன்னு சொன்னாங்க, வெளியவே ஆளை காணோம்.
என்ன வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேன் சபதம் தான் பண்ணிட்டியா? ஹாஸ்டல்ல இருந்தவல்ல, அந்த பழக்கம் போல இருக்கு.
நீ எப்படிதான் ஒரு வருஷமா உங்க அண்ணன் அண்ணி பிரிஞ்சிருக்கோ? எங்க அப்பனை ஆத்தாலே ஒரு நிமிஷம் கூட என்னால பிரிய முடியாதுமா.
ஆமாடி, புருஷன் வீட்டுக்கு போகும்போது கூட உங்க அம்மாவை மடியில கட்டிக்கிட்டு போயிடு. சரி சரி, அரட்டை அடிச்சிட்டு நிக்காம தண்ணி காயுது, உள்ளவா.
ஆமா, நீங்க எல்லாம் எங்க குளிக்கவா?
ஏண்டி மேரி, உங்க அண்ணன் தான் உனக்குன்னு குளிக்கிறதுக்கு தனியா ரூம் கட்டி வச்சிருக்குல்ல, நீ ஏன் இங்க வர?
நீந்தி குளிக்கிற சுகம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமாக்கும்.
அடியா தாடி.
எதுக்கு வாயை பிளந்துகிட்டு நிக்கிறீங்க? வாங்க குளிக்கலாம்.
குரங்குல வந்துரு போது துணியை பாத்துக்க. குட்டுக்குழி, துணியை ஜாக்கிரதையா பாத்துக்க.
எதுக்கு துணியெல்லாம் அவகிட்ட போடுறீங்க?
ஆமாண்டி, உனக்கு தெரியாது, அவ அந்த துணிகளை அடகாக்கலன்னா அந்த குரங்கு கொட்டாளுங்க வந்து துணி பூரா தூக்கிட்டு போயிடும்.
குரங்குங்களா? சாதாரண குரங்கு இல்லடி, மனுஷ குரங்கு.
என் துணியை யாரும் பாத்துக்க வேண்டாம். மீச உள்ள குரங்கா இருந்தா எடுக்கட்டும்.
அம்மா தாயே ஆழ்மொழிங்கி வாய பொத்து. என்னடா அது, ஒரு துணி மட்டும் தனியா கிடக்கு. நம்ம ஊர் பொண்ணுங்க யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு?
எவனாவது ஆம்பளை பையன் உள்ள பூந்தி குளிக்கிறானோ என்னமோ.
எதுக்குடா சந்தேகம்? தூக்கி பார்த்தா தெரியுது.
மிஸ்டர், படிச்ச பசங்களா நடந்துக்கிட்டா பல்லு தப்பும்.
இல்லன்னா
32 பல்லு கொட்டும்.
அம்மா திமிர் பெற்ற ராணி, இது பசங்க ராஜ்யம். இங்க பெண்டுக பெண்டுகளா தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, நீதான் ராஜா குரங்கோ? தைரியம் இருந்தா என் துணியை தூக்கி பார்.
தூக்கி பார்த்தா
அப்ப என் வாய் பேசாது, கைதான் பேசும்.
அக்கா கையாவது தமிழ் பேசுமா, இல்ல அதுவும் இங்கிலீஷ் தானா?
வார்த்தையை அளந்து பேசு.
அளக்க நாங்க படி கொண்டு வரல, கைவசம் இருந்தா கொடுங்க, அளப்போம்.
நான் மேல வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
நாங்க அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கோம். என்னங்கடா? ஆமா ஆமா.
படிக்க படிக்க பாவாடை ஏறும்னு சொன்னீங்களே, அக்கா வந்த மறுநாளே பிஏ முடிச்சிட்டாங்க.
ஏய் மிஸ்டர், துணியை கீழே போடு.
போடலன்னா ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது நம்ம ஊர் வழக்கம் இல்ல. மன்னிப்போம், மறப்போம்.
டிரான்சிஸ்டர்டா,
அறிவு கட்ட முண்டம். இது டிரான்சிஸ்டர் இல்லடா, டேப் ரெக்கார்டர். நம்ம தமிழ் பண்ணிட்டு வச்சிருந்தார்ல.
அப்ப நம்ம பேசுறத பாடுறத பதியும்ல?
டேய், அப்ப நம்ம அமுக்கி பேசுவோம்டா.
ஐயோ, அவன் வந்துட்டானா? டேய், அவன் தான் கேட்கட்டுமே.
ஆமாடா. டேய், கையடா.
டேய், நீ பேசாம இருடா. அவன் பேசுடா. பேசு.
தேவி, செவ்வரியோடிய உன் பாத நகங்களுக்கு உன் உதிரமே சிவப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை. என்ன பார்க்கிறாய்? முதன் முதலில் உன் முகத்தைக் கண்டா மோகம் கொண்டேன். தாளநயத்தோடு ஆடிய உன் தந்த பாதங்களை கண்டதுமே என் மனம் முறிந்து விட்டது. முறிந்த மனதுக்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை உண்டு நான் கிறங்க வேண்டும். காற்றுப்புக இடமில்லா இறுக்கத்தில் காலமெல்லாம் நாம் உறங்க வேண்டும்.
நான்சென்ஸ்! என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை யார் எடுத்தது?
கேப்பாரத்து கிடக்குதே, பாதுகாப்பா இருக்கட்டுமேன்னு நாங்க தான் எடுத்து வச்சோம்.
வெப்ப முதுகுல நாலு வச்சா நாகரிகம் தெரியாத ஜென்மங்க.
அம்மா நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. டோய்,
நாகரிகத்தை பத்தி ஒரு புஸ்தகம் எழுதுங்கம்மா,
படிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
அரஞ்சேனா?
மறுபடியும் சொல்றேன், ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது
நம்ம ஊர் வழக்கம் இல்ல.
இடியட்ஸ்!
இடியாப்பத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது. கொடுங்கடா, கொடுங்க, எடுத்துட்டு போம்மா.
தேவி, செவ்வரியோடிய உன் பாத நகங்களுக்கு உன் உதிரமே சிவப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை. என்ன பார்க்கிறாய்? முதன் முதலில் உன் முகத்தைக் கண்டா மோகம் கொண்டேன். தாளநயத்தோடு ஆடிய உன் தந்த பாதங்களை கண்டதுமே என் மனம் முறிந்து விட்டது. முறிந்த மனதுக்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை உண்டு நான் கிறங்க வேண்டும். காற்றுப்புக இடமில்லா இறுக்கத்தில் காலமெல்லாம் நாம் உறங்க வேண்டும்.
நான்சென்ஸ்! என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை யார் எடுத்தது?
கேப்பாரத்து கிடக்குதே.
வருவியா வருவியா? உள்ள நிலா விஷயமா கேக்குது. ராத்திரி நேரத்துல கடலோரமா வராதுன்னு சொன்னா கேக்குறியா? அதுதான் பயவுல கொண்டுடுவோம்.
ஏடி குட்டா இந்த நேரம்?
எங்க ஆத்தா வீட்டுல வேலை சொல்லிச்சு, அதான் நேரமாச்சு. முட்டை முட்டை அரிசி, புட்டு பானை அரிசி, குட்ட குட்ட குனிவா கூணு போட்ட கிழவி.
பாம்பு டான்ஸ் ஆட சொன்னா பள்ளி டான்ஸ் ஆடுறாடி.
அடிச்சு சிக்கிறவங்க பாட்டு பாடணும். நீ சொல்லுடி. மொட்டை மொட்டை அரிசி, புட்டுப்பான அரிசி, குட்ட குட்ட குனிவா, கொல்லு போட்ட கேள்வி. பாடுடா பாடு பாடு.
ஒளி படைத்த கண்ணினாய்,
உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா. ஐயோ,
இப்படி பாடினா கண்ணை எப்படிமா வருவான்?
அக்கா அலர்ன அலர்ல அல கூட ஓடி போச்சுடு.
It is none of your business.
பன்னு பிசினஸும் இல்ல, ரொட்டி பிசினஸும் இல்ல.
You stupid.
அடிக்கடி உங்க பேரே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறீங்களே.
அக்கா கோபப்பட்டாலும் பாட்டு பின்னிட்டாங்க.
குப்பத்து பசங்கிறது சரியாதான் இருக்கு.
குப்பத்து பசங்க,
குப்பத்து பசங்களா? குப்பத்து பசங்களா? குப்பத்து பசங்க.
பாடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. அடிவாடி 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 ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. பாடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. பாடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. அடி கூடு கட்டுற குயிலே, புது மேடை கட்டுற மயிலே, அடி வேப்ப மரத்து வெயிலே, பல வேஷம் கட்டுற ஒயிலே, உன்னை கண்டதும் நெஞ்சில நிம்மதி வந்தது. வாடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே.
திருவாயில் குடியேறி இருக்காங்கடா மட பசங்க. இவ படிச்சா அவ தவிப்பா.
ஆறு கடல் வத்தி அடங்கும். ஆறு அடங்கும். எங்க அக்கா மக வாயோரந்தா ஆளு மொழி கொட்ட மடங்கும்.
எங்க அக்கா பெத்த முக்கா துட்டே பாடாத வாய திறந்து.
கழுத கூட நல்லா பாடும், கேட்டு பாரு உனக்கு புரியும்.
அதுக்கு கூட இவங்க தான கத்து கொடுக்கும் வாத்தியார.
இவங்க பாடுனா நல்லா இல்ல, கேட்டு பாருடா கழுத தேவையில்ல. அட அதுக்கெல்லாம் ஞானம் வேணும், ஞானம் வேணும், ஞானம் வேணுண்டோயா.
ஞானமா? அட நம்ம ஞானப்பிரகாசம். டேய் ஞானப்பிரகாசம் அங்க ஓடி வாங்க, கூப்பிடுறாங்க.
ஒரு கழுத ஒரு கழுத வயசாச்சு, மரியாதை துளி கூட கொடுக்காதது. மனசுக்குள்ள மலையளவு திமிரு இருக்கு. ABCD பெந்தாடிடோய், ABCD பெந்தாடிடோய், நீ வந்தா வாடி வாடி போடி ஈ அடிச்சாங்க அடிடோய். பாட்டி அடி பாட்டி வாடி ஏ கப்ப கிழங்கு, அடி கூடு கட்டுற குயிலே, புது மேடு கட்டுற மயிலே, அடி வேப்ப மரத்து வெயிலே, பல வேஷம் கட்டுற ஒயிலே,
உன்னை கண்டதும் நெஞ்சில நிம்மதி வந்தது.
வாடி ஏ கப்ப கிழங்கு, எங்க அக்கா பாடாத வாய திறந்து. இவங்க பாடுனா நல்லா இல்ல, கேட்டு பாருடா கழுத தேவையில்ல. அட அதுக்கெல்லாம் ஞானம் வேணும், ஞானம் வேணும், ஞானம் வேணும்.